என்னம்மா வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ளே திரும்பி வந்துட்டேன். தெரியலையேடி. என்னடா சந்தோஷம், வெளியில் போகிறேன்னு சொன்னேன், போன உடனே திரும்பி வந்துட்டேன். ஏன் இப்போ கோவமா இருக்கேன், என்னாச்சு?
அம்மா உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சட்டை பாக்கெட்டில் வைக்கிற காசை எடுக்காதே எடுக்காதேன்னு. ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியவே புரியாதா? எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் அதே தான் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
அடே ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்துட்டேன்னா அதுக்காக எப்போ பார்த்தாலும் நான் தான் எடுப்பேனா? உன் சட்டையிலேருந்து நானா காசு எடுக்கலப்பா. உன் சட்டை என்ன வெளியே போட்டு போகிறேன், இப்போ ரூமுக்குள்ள தானே கொண்டு போடுறேன். உன் சட்டையை நான் துவைக்கிறது கூட இல்லையே, சும்மா சும்மா என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் வெளியில் சோபாவில் தான் போட்டிருந்தேன், சட்டையில் வச்சிருந்த காசை காணோம். வெளியில் ஃப்ரெண்டோட போய் ஜூஸ் குடிக்கலான்னு போனால் அங்கே கடையில் போய் சட்டை பாக்கெட்டு தரது காசே காணோம். அவரே அசிங்கமாக போச்சு. இதே பழப்பா போச்சு. உன்னை ஆயிரம் தடவை சொல்லிட்டு எடுக்காத எடுக்காத, நீ எடுக்கலைன்னா உன் மகன் எடுத்திருப்பா.
என்னென்ன சைடு கேப்பில் என்ன சொல்கிறேன்? நானும் உன் காசு எடுக்கலப்பா. கேட்டால் நான் உன்னிட்ட தான் கேட்பேன், இல்லைன்னா அம்மாட்ட கேட்பேன். அம்மா தான் எடுத்துரும். நானும் உன் சட்டை பிக்கெல்லாம் காசு எடுக்க மாட்டேன். அன்றைக்கி ஒரு தடவை நீ மூஞ்சில் அடிச்ச மாதிரி அப்படியே திட்டிப்புட்டேன். அதுலேருந்து நானே எடுக்கிறதில்ல. சும்மா சும்மா என்னை சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்க.
எடுக்கிறாலும் நீங்கள் ரெண்டு பேரும் தான், உங்கள்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்குறது?
அதே உன் பொண்டாட்டி இருக்கல்ல, அவள் எடுத்தாலும் எடுத்துருப்பா, அவளை போய் கேளு. என் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோமா, எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் காசு தேவையா? சும்மா எங்களே சொல்கிறாரு. சும்மா எங்களே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதுனே. ஏன் மீனாவெல்லாம் கேட்க மாட்டியா? வந்தோன்னு எங்கள் மேலே எரிஞ்சு விழுகிற. இதை போய் அங்கே போய் கேள்வி, அங்கே கேட்டு வந்து எங்களை கேட்க வேண்டியதானே? காசை காணோம்னா நாங்கள் தான் எடுத்தோம். நாங்கள் என்ன களவாணி அப்படியா களவான்னு எடுத்துடுறோம்?
மீனா மட்டும் எடுக்கலைன்னு சொல்லிட்டோம், அப்புறம் வந்து உங்களை வச்சுக்கிறேன்.
போ போ, அவள் தான் எடுத்துருப்பா, நாங்கள் எடுக்கல. எப்போ பாரு எங்களை சொல்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு.
மீனா மீனா
சொல்லுங்க சந்தோஷ் மாமா. என்ன சந்தோஷ் மாமா, வெளியில போறேன் லேட்டாக தான் வரும்னு சொல்லிட்டு போன உடனே வந்துட்டியே, இதே மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா? ஃபோனில் எடுத்துட்டு போயிட்டீங்களே, நான் பார்த்தனே. சொல்லுங்க சந்தோஷ் மாமா, உடம்பு உடம்பு சரியில்லையா? தலை எதுவும் வலிக்குதா? டீ போட்டு எடுத்துட்டு வருவா?
டீலாம் ஒன்று நீ போட்டு வர வேணாம். என் சட்டை பாக்கெட்ல இருந்த காசு எடுத்தியா?
என்ன சந்தோஷ் மாமா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுதுறிய? சட்டை பாக்கெட்லேருந்து ஐநூறுரூவா நான் தான் எடுத்தேன். நீங்கள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் கூட உங்கள்கிட்ட சொன்னேனே, உங்களுக்கு காதில் விழுகலையா?
நீ குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்போ சொன்னேன் என் சட்டை பாக்கெட்டில் உள்ள காசை எடுக்கக்கூடாது, எங்கள் அம்மா தங்கச்சியே திட்டுவேன், நீ எதுக்கு எடுத்த, யாரை கேட்டு எடுத்த, காசு வேணா பீரோக்குள்ள இருந்து எடுக்க வேண்டியதானே, இல்லைன்னு என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே?
இல்லை சந்தோஷ் மாமா, நீங்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். சட்டை பாக்கெட்லேருந்து ஐநூறுரூவா எடுத்திருக்கேன் அப்படின்னு தான் சொன்னேன். உங்கள் காதில் விழுகலை போல, அதுக்கு எதுக்கு இப்படி கத்துறிய?
எல்லா பொருளும் நான் வாங்கி தந்துட்டேன், இப்போ எதுக்கு திடீர்னு உனக்கு ஐநூறுரூவா எதுக்கு எடுத்த? என் கடையில் போய் நான் அசிங்கப்பட்டுட்டு வரேன்.
இல்லை சந்தோஷ் மாமா, ஒரு ட்ரெஸ்ஸு ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன், அவங்க வந்துட்டாங்க. என்கிட்ட கையில் சுத்தமாக பைசா இல்லை, நெட்டும் இல்லை, ஃபோன்லேருந்து ஜிபே பண்ணி விடலான்னு பார்த்தா அதே உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்தேன். நீங்கள் ஏன்னு சொல்ல மாதிரி இருந்துச்சு, அதனால தான் எடுத்து கொடுத்தேன். இல்லைன்னா நான் எடுத்துருக்கவே மாட்டேன்.
ஏண்டா பாத்தியாடா, வந்தோன்னு என்னையும் உன் தங்கச்சியும் திட்டுனியே, இப்போ யார் காசு எடுத்துருக்கான்னு தெரியுதா? ட்ரெஸ் வாங்குறதுக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க. நீ ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுத்தது இல்லையா அவளுக்கு? நான் கேட்டால் மட்டும் ஒரு ட்ரெஸ் கூட வாங்கி தரது இல்லை, என்ன ட்ரெஸ்ஸாக வாங்கி சேர்க்குற அப்படின்னு சொல்லி திட்டுவியே. நீங்கள் வாங்கினா மட்டும் நல்லா இது பண்ணுவீங்க.
ரெண்டு பேரும் சும்மா இருக்கீங்களா? இதே சாக்குன்னு வந்துருவீங்களே, எப்படா அவளை மட்டம் தட்டலாம்னு.
எங்களை மட்டும் வந்து அங்கே தாம் தக்க தைய தக்கன்னு குதிச்சேன். இங்கே வந்தோன்னு பொட்டி பாம்பா சைலண்டாக கேட்டுட்டு இது பண்ணுறேன். என்ன நாங்கள் கேட்டதில் என்னடா தப்பு? உன் பொண்டாட்டி எதுவும் சொல்லிடக்கூடாது, வந்து பொத்துக்கிட்டு வந்துடணும் உனக்கு.
ஏன் மீனா, எதாக இருந்தாலும் நீ முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டிருப்பீல, என்கிட்ட நைட்டே சொல்லியிருந்தா நான் காசு தந்திருப்பேன்ல. சட்டை பாக்கெட்டில் காசு இல்லாமல் அங்கே போய் தடவி பார்த்துட்டு வரேன், ஒரே அசிங்கமாக போச்சு கடையில். என் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்படி தான் பண்ணுவியா நீ? வெளியில் போகிறவங்க வரவங்க கொஞ்சம் மரியாதையாக போவேனா?
இல்லை சந்தோஷ் மாமா, நீங்கள் சொன்னனால தான் நான் எடுத்தேன், இல்லைன்னா நான் எடுத்துருக்கவே மாட்டேன். சாரி சந்தோஷ் மாமா.
தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத மீனா, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை.
என் மலர், இப்போ தாண்டி உங்கள் அண்ணனுக்கு புரியும் இவளை கல்யாணம் பண்ணது. இனிமேல் தாண்டி அனுபவிப்பேன், அனுபவிக்கட்டும். என்னமோ இவளை திட்டவே மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தெரியுதா என் புள்ள இனிமேல் தாண்டி உன்னை வச்சு செய்வேன் இரு. ஆமாம்மா, நல்ல வேளை எனக்கு இப்போ தான் மனசு குளு குளுன்னு இருக்குது. நம்ம சட்டை வாங்கினா மட்டும் அப்படி திட்டு திட்டுறா. இப்போ பார்த்தியா இவ தெரியாமல் வாங்கியிருக்கா. அடியே இங்கே பாருடி, இந்த வீட்டில் நம்ம தான் எல்லாம், நம்ம வச்சதே ராட்சியம் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காது. தெரிஞ்சிச்சா? எதாக இருந்தாலும் கேட்டு தான் செய்யணும்.
சரிங்க.
வாமா நம்ம போகலாம். அவளுக்கு இப்போவே புரிஞ்சிருக்கும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டுருவா.
ஒரு காசு எடுத்தது ஒரு குத்தமாக, அதுவும் சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஒன்றே காது கேட்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே கேட்காம இருந்தாலும் இப்படியா திட்டுவாங்க? எதோ தெரியாமல் எடுத்துட்டேன், அதுக்காக எப்படியா திட்டுறது? ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ட்ரெஸ், அது கூட போட முடியாது போல். நம்ம சம்பாரிச்சாதான் நம்ம எல்லாம் ஆசைப்பட்டதை வாங்கிக்கலாம். நம்ம எப்படிதான் நல்லா பார்த்துக்கினாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அது குத்தி காமிச்சிடுறாங்க. யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது. அடிக்கடி சொரணை தான் வருது, இருந்தாலும் மறுபடியும் மழுங்கி போயிட்டு வந்து பேசணும்னு.
ஏ மீனா, எனக்கு ரொம்ப பசிக்குது, வா சாப்பிட்லாமா? சாப்பாடு போட்டுத்தா சாப்பிட்லாம்.
இல்லை சந்தோஷ் மாமா, உங்கள் அம்மா இருப்பாங்க, அவங்களே போட்டு தர சொல்லுங்கள். எனக்கு பசியும் இல்லை, நான் அந்த பக்கம் வரதில்ல, எனக்கு மூடு சரியில்லை, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. நீ தனியாக விடுறீங்களா?
ஏன் இப்போ என்னாச்சு? காலையிலே நீ சாப்பிடல போல அம்மா சொன்னாங்க, அவள் சாப்பிடவே இல்லைன்னு. இப்போ மதியத்துக்கும் சாப்பிட வர மாட்டேங்கிற. காலைல பேசினதே இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், அதுக்காக இப்படி பண்ணுவியா? எங்கள் அம்மாவும் தங்கச்சினே அத்தனை தடவை திட்டிருக்கேன், ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லாமல் எடுத்துட்டேன்னு பேசினேன், அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணாத, வா சாப்பிடலாம்.
இல்லை சந்தோஷ் மாமா, நான் உங்களை சொல்லிட்டு தான் எடுத்தேன், கேட்கலன்னு சொல்லிட்டேன். அப்படியே கேட்கலன்னே வச்சுக்கோங்க. தனியாக கூப்பிட்டு வச்சு திட்டலாம்ல. உங்கள் அம்மா முன்னாடி உங்கள் தங்கச்சி முன்னாடி ஏற்கனவே உங்கள் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கா, உங்கள் முன்னாடி திட்டுறீங்க. ஏற்கனவே அசிங்கமாக போச்சு எனக்கு. நம்ம கையில் பத்து ரூபா இருந்தால் தான் நம்ம செலவு பண்ணலாம், நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். நீங்கள் என்னதான் என்னை நல்லா பார்த்துக்கினாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் குத்தி காமிச்சிருக்காரு, அது எனக்கு எவ்வளோ வலிக்கும். நீங்கள் போய் சாப்பிடுங்க, எனக்கு சாப்பாடுலாம் வேணாம். நீங்கள் பேசினதே எனக்கு அப்படியே மனசு நினைஞ்சு போயிருக்கு. ரெண்டு நாளைக்கு எனக்கு பசியே எடுக்காது.
ஏ மீனா, அது ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், அதை மனசில் வச்சுக்காத, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு.
வாய் தவிர சும்மாலாம் வராது, உங்கள் மனசில் உள்ளதானே வந்திருக்கு. நான் ஏதாச்சும் வேலைக்கு போகணும், என்னை படிக்க வைக்கிறேன்னு சொன்னீங்களே, அதுவே எனக்கு பெரிய இதாக இருக்குது. நான் வேலைக்கு போய் அந்த காசெல்லாம் எப்படியாச்சும் அடைச்சி, எவ்வளோதான் காசு எங்கள் அம்மாட்ட கேட்காம இருந்தாலும் எங்கள் அம்மா இந்த மாதிரி திட்டினதே இல்லை தெரியுமா? நீங்கள் தான் முத முதல்ல திட்டிருக்கீங்க. நீ என்னை நல்லா பார்த்துக்கிறியே, எதுக்குமே திட்ட மாட்டியே. திட்டலாம், எல்லாருக்கும் முன்னாடி வச்சு திட்டக்கூடாதுல்ல, அந்த மாதிரிலாம் திட்ட மாட்டியே. என்னை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினச்சேன். இன்னைக்கு ஈஸியாக விட்டு கொடுத்துட்டே எல்லாத்தையும்.
இங்கே பாரு மீனா, இனிமேல் இந்த மாதிரி நான் பேசவே மாட்டேன் மீனா. சாரி மீனா, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு. இனிமேல் லைஃப்பில் உன்னை நான் திட்டவே மாட்டேன், எல்லாரும் முன்னாடியும் திட்ட மாட்டேன். நமக்குள்ளே சண்டை வந்தாலும் அதை நமக்குள்ளேயே வச்சுக்குவோம், வெளியில் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன். சாரி மீனா, ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், என்னை மன்னிச்சு. இந்த ஒரு தடவை சாப்பிட வாங்கி, எனக்கும் பசிக்குது, நானும் காலையிலேருந்து சாப்பிடல தானே.
நீங்கள் போய் சாப்பிடுங்க, நீங்கள் சம்பாரிச்சது உங்கள் சாப்பாடு, நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிடலாம். நான் அப்படியா, நான் ஊசி சாப்பாடு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட காசா?
இங்கே பாரு மீனா, இப்படிலாம் சொல்லாத. இது ஓம்ட்டு காசு தான், உன் சாப்பாடு, உன் வீடு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நான் ஏதோ கோவத்தில் பேசணும்னு நினச்சிக்காத. நீ இப்படி பண்ணிகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, நானும் சாப்பிட மாட்டேன் பார்த்துக்க. எனக்கு நான் பசி தாங்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நான் கோச்சுக்கிட்டு ஊருக்கே ஓடி போயிடுவேன் தெரியுமா?
ஏன் அப்போ தான் நல்லா ஜாலியாக இருக்கலாம் பார்த்துட்டு இல்லை ஊருக்கு போனால் இங்கே இருந்தால் இவ தொல்லை தாங்க முடியலன்னு.
ஏ வாடி, ரொம்ப பசிக்குதுடி. ஏன்டி இப்படி பண்ணுற? காலைல நீ செஞ்ச சாப்பாடு வேற நல்லா வாசமாக இருந்துச்சு. வந்து ஒரு கட்டு கட்டலாம் பார்த்தா அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. வாடி, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அப்போனா ஒரு கண்டிஷன், எனக்கு இன்னைக்கு நீங்கள் தான் ஊட்டி விடணும். அப்போ தான் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா எனக்கு வேணாம்.
சரி வாடி, ஊட்டி தாண்டி விடுறேன். வாடி வாரண்டி.
என்னம்மா காலையில் அப்படி அடிச்சுக்கிட்டு நார்னாங்க. ஒரு ஒரு வாரமாச்சும் இந்த சண்டை நாக்கு பிடிக்கும் பார்த்தா அதுக்குள்ளே ஒன்று சேர்ந்துட்டாங்களே. நம்ம சந்தோஷப்படுறது அவங்களுக்கே பொறுக்கலையோ. அடி ஒரு ரெண்டு நாளைக்கே அந்த சண்டை இருக்கும் அப்படிலாட்டி நினச்சேன். ரெண்டு நாளைக்கு அவள் எதுவும் சிரித்து பேச மாட்டா, அவன் நம்ம சொல்கிறதையும் கேட்பேன் அப்படின்னு நினச்சிக்கிறதா பொசுக்குன்னு இப்படி தோண்டிட்டாங்க சோத்து விஷயத்தில். அவனே அழுதே சாதிச்சிடாளேம்மா. கண்ணீர் தண்ணி பொழு பொழுன்னு கொட்டுது. உண்மையாக அழுதாலும் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தா அவன் கண்ணீரை பார்த்தோன்னு இவன் டுப்புன்னு விழுந்துட்டேன். அவன் சாப்பிடலன்னு எப்படி வேதனைப்படுறான் பாரு. நம்ம சாப்பிடலன்னா இப்படிலாம் கஷ்டப்படுவானா, போங்கன்னு விட்டுருவேன். ஆமாடி, நல்லா புருஷனை கைக்குள்ள கூட கற்றுக்கிட்டா. எப்படிதான் இதெல்லாம் கற்றுக்கிறாளுகளோ தெரியல. கல்யாணத்துக்கு முன்னாடியே கற்றுக்கிட்டு வந்துடுறாளுங்க. என்னத்த சொல்ல, எல்லாம் ஆத்தக்காரதையும் சொல்லி விட்டுருப்பா. இப்படி பக்குவமாக நடந்துக்கிட்டாதே புருஷனை கைக்குள்ள போட்டுக்கினாதே அவள் கரெக்டாக அடங்கி ஒடுங்கி வருவா, இல்லைன்னா உன் சொல்கிறதே கேட்க மாட்டா, மாமியா கறியை அடக்கி ஒடுக்கி வச்சுக்கணும்னு சொல்லியிருப்பா. உனக்கு தான் அந்த கூறுவார் இல்லை, அங்கேயே கிடப்பியா? வாரத்தில் ஏழு நாள் இங்கேயே வந்துடுற, அங்கே ஒரு நாள் தான் கிடக்கிறது போல். வாரத்தில் ஏழு நாள் தானம்மா, ஏழு நாள் இங்கேயே வந்துட்டா ஒரு நாள் எப்படிம்மா அங்கேயே கிடக்கிறது? ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருப்பேன். அங்கேயே ரெண்டு மூணு நாள் இருக்கல்ல, அது போதும். ஆமாம் போதும் போதும், என்னமோ ஊரில் இருக்க மாதிரி வந்துடுறேன். சரி விடுமா விடுமா, எனக்கு சோத்தை பொறுத்து வந்தீங்கன்னா சாப்பிடுவேன். இப்போ போவேன், அவங்க கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் நம்ம சாப்பிடுவோம்.